முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். எந்த முருகனும் விசேஷம் தான். அதுல ஏங்க வள்ளி தேவயானையோட இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னா, யாருக்காவது முருகன் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருந்துட்டே வள்ளியம்மா சொல்வாளா, இன்னொரு ஒரு லட்சமா சேர்த்து கொடுங்க, பையன் இன்னும் கொஞ்ச நாள் சௌக்கியமா இருக்கும். இந்த காலத்துல ஒரு ரூபாயில என்னத்துக்கு பத்த போகுது, அதனால இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, பையன் இன்னும் கொஞ்ச நாள் சௌக்கியமா இருப்பான். அதுதான் இகலோக நலத்தை தருகிற தேவி. பரலோக நலம், இவன் ஜென்மா எடுத்தது போதுங்க, இந்த பிறவியிலேயே இவனை கடை தேற்றி விடலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும்ல. எங்கேயாவது போனா தெரிஞ்ச முகம் இருந்தா சந்தோஷமா இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு ஒரு பொது இடத்துக்கு போறோம், அங்க நமக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்து வாங்க அப்படின்னு நம்மள கூப்பிட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஐயோ பரவாயில்ல, நம்மளையும் தெரிஞ்சு வாங்கன்னு கூப்பிடுறாங்களே அப்படின்னு. அது மாதிரி சுவாமி கிட்ட நம்மள யாருன்னு ரெக்கமெண்டேஷன் பண்றது யாருன்னா அம்மா தான். சுவாமி எல்லாத்தையும்.